Evening madam.
Good evening பா.
வணக்கம்மா. வணக்கம்.
ஆயில் வந்து வீட்டிலே எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க சார். சும்மா ஸ்மால் லெவலில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க சார். இப்போ
ஆ
மரச்செக்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு ஆயில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க சார். ஸோ வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பிஸ்னஸை நான் எப்படி டெவலப் பண்ணுறது, கொஞ்சம் ஏதாவது கீ நோட்ஸ் இருந்து கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் சார்.
ம் சரி. அதாவது இப்போ நீங்க வந்து உண்மையிலேயே உண்மையிலேயே உங்களோட ப்ராடக்ட் என்ன கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் அப்படின்னாக்க அன்றாடம் யூஸ் பண்ற ஐட்டம், ஓகேவா?
ஆமாம் ஆமாங்க சார்.
ஸோ நீங்க என்ன பண்ணோன்னா, வாடி வாசலை தாண்டினால் வாடிக்கையாளர்கள் காத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அதனால நீங்க இப்போ தயாரிப்பாளர். அப்போ அதுக்கு ஒரு அதை வந்து நீங்க இப்ப என்ன பண்ணோன்னா ஆயிரம் பேரிடம் போய் சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்க அந்த காலத்துல.
ஆமாங்க சார்.
அதனால நீங்க இப்போ நான் உங்களுக்கு சொந்த தங்கச்சியா நான் ஒரு மார்க்கெட்டிங் பிளான் சொல்றேன்.
ஆமாம்,
என்னன்னா இந்த இந்த ஆயில் வந்து நிறைய பேர் போய் ரீச் ஆகணும்.
சரிங்க சார்.
ஆனா நம்ம நிறைய பேர் ரீச் பண்ணுறது இல்லை. ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து ஏன்னா அது ஒரு லிட்டர் அப்படின்றதுனால ரெண்டு லிட்டர்னால நம்ம கொரியர் அனுப்ப முடியாது அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமாம்,
அதனாலதான் இந்த புக்கை நீங்க இம்மீடியட்டா வாங்கி படிங்க. இது பேர் வந்து வைரங்களை வசப்படுத்துவோம்னு ஒரு புக்கு தமிழ்ல இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர்ல இருக்குல்ல, உங்க ஊரு மொத்தமா ஆயிரம் குடும்பம், நீங்க பொய் சொல்ல ஏமாத்தல ஏமாறல, அதனால இதை விட்டுட்டு எங்கெங்கேயோ பண்ணிட்டு இருக்கோம்.
நோட் பண்ணிட்டேன்.
உங்க வீடு இருக்குல்ல, உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஷோகேஸ் ரெடி பண்ணுங்க. ஒரு அஞ்சு பாட்டில் வைங்க.
சரி சார்.
சப்போஸ் யாராவது திருடிட்டு போட போட்டோம் கர்மா அப்படின்னு ஒளியுது. ஆனா அதுக்கு பயந்துட்டு தான் நிறைய பேர் அந்த இது வைக்கிறது இல்லை. ஏன்னா பாருங்களேன், இப்ப நிறைய வளர்ந்த கம்பெனி வளர்ந்தவங்க எல்லாம் எப்படி தெரியுமா வச்சிருக்காங்க, ஒரு அவுட்லெட் வைப்பாங்க. வீட்டு உள்ள வீட்டுக்கு வெளியே வந்து போறவங்க வரவங்க எல்லாம் பாக்குற மாதிரி பத்து பேர் பாக்குறப்ப என்னதுன்னு வந்து கேட்கணும்.
ஆமாம்
ஸோ அதுல ஒரு சின்ன போர்டு செட் பண்ணுங்க.
ஆமாம்,
ஏன்னா நான் செய்யறது தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நான் செய்யறேன், எங்க வீட்டுல என்னோட ஃபேக்டரி கீழே நான் ஒரு இந்த டப்பா வந்து வச்சிருக்கேன், அதுக்கான சின்ன டப்பா வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
அங்க வழியா போன ஒரு ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து கேட்பாங்க என்னன்னு, உடனே அங்க சேல்ஸ் நடக்குது. அதனால நீங்க அங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்பணும். நம்பர் ஒன், உங்க ஏரியா மக்கள்லாம் இந்த ஏரியாலாம் எனக்கு தெரியும், இவங்க எல்லாம் வாங்க மாட்டாங்கன்னு ஒரு நாலு பேர் உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாரையோ வந்து அவங்களுக்காக பயந்துட்டு நாலாயிரம் பேர் புதுசா வந்திருக்காங்க உங்க காலனில, உங்க ஏரியால. அவங்க எல்லாருக்குமே எண்ணெய் வந்து அண்ணாச்சி கடையிலயும் இந்த கடையிலயும் அந்த கடையிலயும் வாங்கிட்டு இருக்காங்கம்மா. அதெல்லாம் தரமா உங்களுக்கே சொல்லுங்க, தரம் இல்லை. யார் விற்கிறாங்க? யாரோ தமிழ்நாடு விட்டு வெளியே இருக்கவங்க எல்லாம் இங்க வந்து கொட்டுறாங்க. அப்போ நீங்க வந்து உன்னதமா தயாரிக்கிறீங்க.
ஆமாம்,
நீங்க இன்னையில இருந்து எனக்காக நீங்க செய்ய வேண்டிய ஒரே தொழில் என்னன்னா, ஆயிரம் பேர் உங்க ஏரியா எந்த ஊரோ அந்த ஏரியால ஒரு ஒரு பாட்டில் வாங்குறதுக்கு உதவி செய்யுங்க. அடுத்து அவங்க கிட்ட இதை இது மட்டும் நீங்க பண்ணுங்க, ரைட்டா?
சரிங்க சரிங்க சார்.
நீங்க உங்க பேனர் அப்புறமா எழுதி பாத்துங்க. இப்போ ஒண்ணு சொல்லிட்டேன்னா ஒரு பாட்டில், அப்புறம் அவங்க கிட்ட ரெண்டாவது வாட்டி போய் அந்த ஆயிரம் பேர்கிட்ட ஒரு நாளைக்கு ஒருத்தர் எடுத்துங்க.
சரிங்க சார். ஒரு பாட்டில்.
இன்னில இருந்து மூணு வருஷத்துல ஆயிரம் பேர் ரீச் பண்ண முடியுமா?
சரி
மூணு வருஷம். அப்போ உங்களோட ஆயில்ல வந்து ஒரு பாட்டிலுக்கு உதாரணத்துக்கு ஒரு இருபது ரூபா லாபம் கிடைக்குதுன்னு வச்சுங்க, இருபது ரூபா லாபம் கிடைக்குதுன்னு வச்சுங்க.
சரி சார்.
அப்போ அவங்க கிட்ட சொல்லணும், மாசத்துக்கு ஒரு பாட்டில் வேணாம், வருஷத்துக்கு எனக்கு, ஹலோ,
சரி சார்.
நான் கேக்குது.
சொல்லுங்க சார், காதுல விழுது சார்.
மாசம் ஒரு மாசம் ஒரு பாட்டில் ஆர்டர் தாங்க, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பாட்டில் ஆர்டர் தாங்கன்னு கேளுங்க.
சொல்லுங்க. சரிங்க சார்.
அப்போ மூணு வருஷத்துல முப்பத்தி ஆறு பாட்டில் ஒருத்தர் கிட்ட இருந்து ஆர்டர் கிடைக்குதுன்னா ஆயிரம் இன்ட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறாயிரம் பாட்டில் உங்களுக்கு உறுதியா ஆர்டர் கிடைக்கும்.
சரிங்க சார்.
கிடைக்குமா கிடைக்காதா?
சரி, கண்டிப்பா கிடைக்கும் சார்.
முப்பத்தி ஆறாயிரம் இன்ட்டு இருபது ரூபா எவ்வளோன்னு போட் கணக்கு போட்டு பாருங்க, அதான் உங்க லாபம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
வாழ்த்துக்கள், உங்களால முடியும்.
Thank you sir. Thank you sir.
So next உங்களுக்கு ராதிகா கேள்வி இருக்கா? அடுத்த கேள்வி சார் கிட்ட.
மேடம், நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன மாதிரியான லைசன்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து வாங்கணும் மேடம்? அது எனக்கு கொஞ்சம் சரியா தெரியல மேடம். கொஞ்சம் தான் வந்து பிஜே.
ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஒரு இதுவா இருந்தாலும் உத்தியோக ஆதார் வாங்கிக்கோங்க. அடுத்தது உங்க ஃபுட் ப்ராடக்ட், ஸோ எஃப்எஸ்ஐசி வாங்கிக்கோங்க. இதையும் தாண்டி வேற ஏதாவது லைசன்ஸ் இருக்கான்றதையும் நம்ம விஜய் பிரபாகர் சாரே சொல்லிடுவார்.
சரி சரி
இது வந்து எடிபிள் ஆயில்மா, உள்ளுக்குள்ள சாப்பிட்றது. உங்க வீட்டு பக்கத்துல யாரா தயிர் விற்கிறாங்கன்னா உணவு உணவு வழங்கல் அதிகாரின்னு இருப்பாங்க.
சரிங்க
அவங்க கிட்ட நீங்க நேரடியா போனா தயாரிக்கிறதுனால மூவாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க.
சரி
கவர்மெண்ட்டுக்கு தான் கட்டுறீங்க, ஒரு ரூபா யாருக்கும் கொடுக்க தேவையில்ல. கட்டினா அஞ்சு வருஷத்துக்கு நீங்க இதை தொழிலா பண்ணலாங்க, வேற எந்த லைசன்ஸும் தேவையில்லை அதுக்கு.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
இந்த லைசன்ஸ்க்கு பேரு ப்ரோ
ஓகேங்க சார். ஓகேங்க.
இதுக்கு வந்து ஆக்சுவலா எஃப்எஸ்எஸ் சர்டிபிகேட்டு நீங்க பிராண்டு போடுறீங்கன்னா அதுக்கு வந்து அந்த பிராண்டுக்கு மட்டும் இது தேவை. ஏன்னா உங்க பிராண்டை இன்னொருத்தர் போடக்கூடாதுன்றதுனால நீங்க Trademark registration தேவை.
trademark trademark.
உத்தியோக ஆதார், ஜிஎஸ்டி நம்பர், இதெல்லாமே எந்த தொழில்னாலும் அவசியமா தேவைங்க.
சரி. நான் நான் ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் சார். நம்ம அசோசியேஷன் ஐ மீன் மேடம் மூலியமா பாத்தீங்க அப்படின்னா பிஜேகே மேடம்கிட்ட ஒரு நாள் இன்டர்வியூ பண்ணாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் நம்ம குரூப்ல இருந்து அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உத்தியோக ஆதார் வந்து எடுக்கணும், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அப்ளை பண்ணணும், இதெல்லாம் வந்து யாரோ ஒரு சர்வீஸ் சென்டர்ல தான் பண்ணணுங்க. பட் வந்து அவங்க சொன்னாங்க, நீங்க தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்களே, நீங்களே எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம நான் உத்தியோக ஆதார் வித்தின் டூ மினிட்ஸ்ல நான் ரிசீவ் பண்ணிட்டேன். Thank you madam, thank you P J K madam.
Welcome welcome.
ஆமா, நீங்க இப்போ ஆயிரம் ஆயிரம் கஸ்டமர் லிஸ்ட் நீங்க அச்சீவ் பண்ணுவீங்க, உங்களால முடியும்.
அப்புறம் வந்து இப்ப ஜிஎஸ்டி அப்ளை பண்ணிருக்கேன் சார்.
So இதுவே உங்க கையில இருக்கே, ஒண்ணும் இல்லை. இப்ப சார் சொன்ன விஷயத்துல இருந்தே நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்க வந்து ஃப்ரீயா பண்றீங்கன்னு வந்து வந்துட்டீங்க. இந்த ஃப்ரீயை எப்படி தெரியுமா பிசினஸ் ஆக்கலாம்?
ஆமா
உத்தியோக ஆதார் நான் வாங்கி தரேன்.
சொல்லுங்க.
எனக்கு வந்து நீங்க வந்து இப்போ நீங்க ஒரு லிட்டர் பாட்டிலா தரீங்களா, ஹாஃப் லிட்டரா, இல்ல வந்து கால் லிட்டரா?
ஒரு லிட்டர், அரை லிட்டர், கால் லிட்டர் மூணுமே கொடுத்துட்டு இருக்கேன் மேடம்.
ஆ சரி. நீங்க அவங்க கிட்ட என்ன சொல்லுங்கன்னா, என்னோட குடும்பத்துக்காக நீங்க ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு கால் லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து கால் லிட்டர் கூட இல்ல நூறு எம்எல் கூட வாங்கி யூஸ் பண்ணிட்டோம். நூறு எம்எல் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து அடுத்த வாட்டில இருந்து எனக்கு ஒரு கிலோ நீங்க கண்டிப்பா வாங்கணும்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது நம்ம ஒரு ப்ராடக்ட்டை விற்கும் போது நம்ம வந்து ஆஹ் என் ப்ராடக்ட்ன்றது கரெக்ட், ஆனா கொஞ்சம் நம்ம அவங்க கிட்ட அந்த ஒரு அஃபோர்ட் பண்ணணும் போது நீங்க ஒரு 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 விஷயத்த நீங்க ஃப்ரீ கொடுக்கலாம்.
ஆ
ஸோ அதுக்கு தான் நீங்க உத்தியோக ஆதார் ஃப்ரீயா பண்ணி தரீங்க, உங்களோட ப்ராடக்ட்டை கொடுக்கலாம் ஒரு விஷயம்.
கண்டிப்பா
ரெண்டாவது நம்மளோட அவுட்லெட்ல உங்க ப்ராடக்ட் எல்லாம் கொண்டு போய் கொடுங்க, அங்க சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு கொடுங்க.
கண்டிப்பா.
அங்க உங்க கையிலேயே ஒரு கஸ்டமர்ஸ் நிறைய இருக்கு.
சரி, ஓகே மேடம், கண்டிப்பா.
இந்த கஸ்டமர்ஸ் கிட்டயே நீங்க பேசலாம், ஒன் டு ஒன் பண்ணுங்க. இவங்க கிட்ட இருந்தே நம்ம பிசினஸ் எடுக்கலாம். நம்ம வெளியில போய் தேடுறதுக்கு முதல்ல உள்ளேயே இருக்கு.
சரி மேடம், கண்டிப்பா. சரி மேடம், கண்டிப்பா மேடம்.
வேற கேள்வி இருக்கா ராதிகா உங்களுக்கு?
Thank you madam, thank you sir, thank you madam, thank.